வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் விரைய வீட்டில் வந்து அமர இருக்கிறார். அடடா, ஏழரை சனி தொடங்குகிறது என்று நீங்கள் பதற்றம் அடைய வேண்டாம். அவர் ராசிக்கு பனிரெண்டு சென்று மறைவதால் தடைப்பட்டுக் கொண்டிருந்த பல காரியங்களை இனி விரைந்து நீங்கள் முடிப்பீர்கள். பதற்றமும் அவநம்பிக்கை, சோர்வு அனைத்தும் விலகும். இதுவரை உங்கள் ராசி மீது இருந்த சனிவின் பார்வை இனி விலகுவதால் கம்பீரமாக பேசி மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கும் நீங்கள் தீர்வு காண்பீர்கள். கணவன் மனைவிக்குள் பனிபோர் நீங்கும். விரைச்சனி செலவுகளை தருவார் என்றாலும் பெரும்பாலும் அவை சுப செலவுகளாகவே அமையும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஜோதிடப்படி விரயச்சனியின் பலன்கள் வயதுக்கு ஏற்ப மாறுபடும் என்பார்கள். இந்த இரண்டரை ஆண்டுகளில் மேசராசியில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஏழரை சனியில் பிடியில் இருப்பார்கள். பிறகு மீண்டும் முப்பது ஆண்டுகள் கழித்து ஏழரை சனிக்குள் வருவார்கள். அதன் பிறகு முப்பது ஆண்டுகள் கழித்து அறுபது வயதை தாண்டிய நிலையிலும் இவ்வாறு வரும். ஆக அந்தந்த பருவத்துக்கு ஏற்ப செலவுகளும் வரும். படிப்பு, திருமணம், வீடு கட்டுவது, சேமிப்பு என உபயோகமான செலவுகளாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். சனி பகவானின் பார்வையில் பலன்கள். அதாவது சனி ஆறாம் வீட்டை பார்ப்பதால் வட்டிக்கு வாங்கிய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகளும் கிடைக்கும். தாய் வழி சொத்து வந்து சேரும். மறைமுக எதிரிகளை இனம் கண்டறிவீர்கள். வழக்கில் திருப்பம் ஏற்படும். சனி பகவான் உங்களின் இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் செலவுகளும் துரத்தும். அவ்வப்போது கைமாற்றாக கடனும் வாங்க வேண்டியதும் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற போராட வேண்டியதும் இருக்கும். பேச்சால் பிரச்சனைகள் வரக்கூடும். சனி உங்களின் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் தந்தைக்கு ஆரோக்கியத்தில் சிறு குறைகளும் அசதி வந்து நீங்கும். அனாவசிய செலவுகளையும் தவிர்க்க பாருங்கள். மற்றபடி இந்த ஏழரை சனி காலம் என்பதால் உடல் உழைப்பை அதிகப்படுத்துவார் சனி பகவான். அலைச்சலும் இருக்கும். சுயஜாதகம் பலம் பெற்றுள்ள அன்பர்கள் இந்த காலத்தில் உழைப்பால் உன்னதம் பெறவும் வாய்ப்பும் உண்டு. இந்த ராசியினர் படிக்கும் பருவத்தில் இருக்கிறீர்கள் என்றால் சோம்பலை களைவது அவசியம். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லையே என்று ஆதங்கம் உண்டாகும். சனி பகவானை மந்தன் என்று சொல்வார்கள். அதனால் ஏழரை சனி காலத்தில் எதிர்பார்க்கும் காரியங்கள் சற்று காலதாமதமாகவே நடைபெறும். இந்த வருடம் குரு பெயர்ச்சி மற்றும் ராகு பெயர்ச்சியும் நிகழ இருக்கிறது. அதனால் குருவின் சஞ்சாரப்படி மூன்றாம் இடத்துக்கு வரும் வரும்போது லாபம் அதிகரிக்கும். சிலருக்கு சொந்த வீடு அமையும். சுப காரியங்களுக்காக நீங்கள் கேட்ட இடத்தில் கடனும் கிடைக்கும். ராகு மற்றும் கேதுவின் நிலையால் இந்த காலத்தில் ஏற்படும் விரயம் நிச்சயம் உங்களுக்கு சுப விரயமாகவே அமையும். முப்பது முதல் அறுபது வயதுள்ள பெண்களுக்கு மருத்துவ செலவுகளும் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதும் நல்லது. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்லபடி வரனும் அமையும். இந்த ராசியை சேர்ந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் அதன் பிறகு நல்ல பலனும் உண்டாகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கஷ்டத்தை கொடுத்து அதன் பின் நன்மைகள் ஏற்படும்.
வியாபாரத்தில் அக்டோபர் மாதம் இறுதி வரையிலும் கடன் வாங்க வேண்டாம். புதிய முயற்சியில் ஈடுபடவும் வேண்டாம். உத்தியோகத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. பணியில் கவனமாக இருப்பதும் நல்லது. உங்களுக்கான பரிகாரம்: சனிக்கிழமையில் அருகிலுள்ள கோயில்களுக்கு சென்று தாளிக்காத தயிர் சாதம், நல்லெண்ணெய் தானம் செய்யலாம். அதே போல கருடாழ்வார், ஹனுமானை வழிபட்டு வாருங்கள். அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளாகவே அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.